பூஜா, இந்த தண்ணியை குடிச்சிட்டு போய் படுமா, அம்மா இப்ப வாரேன்.
சரிம்மா, தாங்க.
வா மக்களே.
ஏம்மா குடிச்சிட்டேன்.
சரி மக்களே, போய் படு. செல்லத்துக்கு என்ன வேணும்? பால் வேணுமா செல்லத்துக்கு? தரேன். இந்தா குடிங்க செல்லம். சரி மக்களே, தூங்க போமா.
ம். அம்மா வராங்க, படுப்போம்.
படுத்து தூங்குங்க.
இந்த அம்மா இங்கதான் இருக்கு. அவளை மட்டும் நடுவுல போட்டு வச்சிருக்கு. ம், நம்ம வேலையை காட்டிடுவோம்.
நீ எப்பவே படுக்க வந்த, இன்னும் தூங்கலையா?
நீங்க எப்பவும் அவளை தானே நடுவுல படுக்க வைப்பீங்க, அதனாலதான் நான் தூங்கல.
அவளை அங்க தள்ளி விட்டுட்டியா?
ஆமா, நான் இனி கொஞ்ச நேரம் உங்க மடியில உட்கார போறேன். அதுக்கப்புறம் உங்க பக்கத்துல தான் நான் தூங்குவேன்.
அப்ப நான் தூங்க வேண்டாமா?
நான் உங்க பக்கத்துல படுத்தா உங்களுக்கு தூக்கம் வராதோ?
அப்படி இல்லை மக்களே, மடியிலே உட்காந்துருப்பேன்னு சொன்னேன்ல, அதனால தான் கேட்டேன்.
எப்பவும் அவ தானே உங்க மடியில இருப்பா. இப்ப அவ தூங்கிட்டு தானே இருக்கா. நான் கொஞ்ச நேரம் உங்க மடியில உட்கார்ந்திருக்கேன்.
படு மக்களே, அம்மாவுக்கு முதுகெல்லாம் ஒரே வலியா இருக்குல்ல.
எப்பவும் அவளை தூக்கிட்டு இருக்கீங்கல்ல, அப்ப உங்களுக்கு வலிக்கலையோ?
என்ன சொல்லியா நீ? ஒன்னு அப்ப தூக்காமையா நான் வளர்த்தேன்?
நல்லா தூக்கி இருப்பீங்க.
ஆமா, உன்னை தத்தெடுத்துல வளர்க்குறோம், அதனால உன்னை தூக்கவே இல்லை.
சரி, அவ தானே உங்க பிள்ளை, நான் போய் படுக்கிறேன். என்ன ஒண்ணு நீங்க தூக்க வேண்டாம்.
தூங்கிட்டாளோ? டெய்லியும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கா. என்ன பண்ணது சொன்னா புரிஞ்சுக்கவும் மாட்டா. சரி தூங்கட்டும். பூஜாவை எப்படிதான் புரிய வைக்க போறனோ என்னமோ.
மறுநாள் காலை ஆறு மணி.
மணி ஆறு ஆயிடுச்சு. நீ பூஜாவையும் எழுப்புவோம். பூஜா, பூஜா, பூஜா எந்திரிமா.
எம்மா கொஞ்ச நேரம் கூட தூங்குறேன்.
மணி ஆறு கழிஞ்சிட்டு இல்ல மக்களே, எழும்பு. இனி ஆச்சி வீட்டுக்கு போனோம் இல்ல?
நம்ம ஆச்சி வீட்டுக்கு போறோமா?
ஆமா மக்களே, அதனாலதான் சீக்கிரமா எழுப்புனேன். சீக்கிரம் வந்து ரெடி ஆகும் சரியா?
அப்ப அவளையும் எழுப்புங்க.
அவ சின்ன பிள்ளை இல்ல, கொஞ்ச நேரம் தூங்கட்டும், அதுக்கப்புறமா எழுப்பலாம்.
அவளை மட்டும் எழுப்ப மாட்டீங்க அப்படிதானே?
ஐயோ, உன்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கேன்னு தெரியல. அவ எழுப்புனா வேலை எதுவும் செய்ய விட மாட்டா, அவளை தூக்கி வச்சுட்டே இருக்கணும். அதனால கொஞ்ச நேரம் அவ தூங்கட்டும்.
அவ எழுப்புனா எதுக்கு அவளை தூக்கி வச்சுட்டே இருக்கீங்க? கீழே விட்டுட்டு நீங்க வேலை செய்யணும்.
சரி, அப்ப அவளை யாருக்காவது கொடுத்துருவோமா?
வேண்டாம்,
ஏன் வேண்டாம்?
ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடணும் இல்லையா?
ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடணும்னா இனி அவ கொஞ்சம் கூட வளரணும். அவ வளர்றது வரைக்கும் நான் அவளை தூக்க எல்லாம் செய்யறதுக்கு நீ எதுவும் சொல்ல விடாது, சரியா?
சரிம்மா, என்னையும் அப்பப்ப தூக்குங்க என்ன?
சரி மக்களே, உன்னையும் அம்மா தூக்குவேன்னா வா, தூக்கேன் இப்ப.
ஐ, என்னையும் அம்மா தூக்கிட்டாங்க. ஐ ஜாலி.
சரி மக்களே, சீக்கிரமா போய் ப்ரஷ் பண்ணி குளிச்சு ரெடியாக ஆச்சி வீட்டுக்கு கிளம்பலாம்.
சரிம்மா. ஏம்மா சாரிம்மா.
எதுக்கு மக்களே சாரி சொல்லுங்க?
நேற்றுக்கு நைட்டு உங்கள்கிட்ட அப்படி பேசினேன் இல்லாமா, அது எனக்கு கஷ்டமா இருக்கு, அதான் சாரி கேட்டேன்.
சரி மக்களே, அதெல்லாம் விடு, சரியா?
சரிம்மா.